வணக்கம் மக்களே! போன வருஷம் பிறந்த நாளுக்கு outer ஷூட் எடுத்தோங்க. எங்கன்னு தானே பார்க்குறீங்க? உங்களுக்கு இந்த கோயில் எங்கன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு outer ஷூட் எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமே நாங்கள் வந்து outer ஷூட் எடுக்கவே சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டிலேருந்து outer ஷூட் எடுத்தோம். கல்யாணம் முடிஞ்சு மூணு வருஷம் கழித்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இருபத்தி நாலில் தான் எங்களுக்கு outer ஷூட்டே போய் எடுத்திருக்கு. அதுவும் என் பிறந்தநாள் அன்னைக்கு வேறு வழி இல்லாமல் சரி வா போய் எடுப்போம்னு சொல்லி எடுத்தது. போஸ் கொடுக்கவே மாட்டேன்ட்டுன்னு சொல்லிட்டாருங்க என் வீட்டுக்காரரு. ஐயோ ரொம்ப வெக்கப்படுவார், எல்லாரும் நிற்கிறாங்க பார்க்குறாங்க, நான் போஸ் கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. எங்கள் outer ஷூட் பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரிலாம் ஃபோட்டோஸ் எடுக்க பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். நாங்கள் போன நேரத்தில் வந்து பூஜைலாம் நடந்துட்டு இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகும்போது பூஜை நல்லா நடந்துட்டு இருந்துச்சு. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்புனாங்க. கிளம்புனதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மரத்து சைடு, ஆற்று சைடு, கோயிலுக்கு பக்கத்தில் எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து வீடியோஸ் நல்லபடியாக எடுத்தோம். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. என்னோடய பர்த்டே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் மறக்க முடியாத ஒரு நாளாக அமைஞ்சிருந்துச்சு. உங்களுக்கு உங்களோட outer ஷூட் எந்த மாதிரி ஷூட் வந்து உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத மெமரிஸாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த.